என் அன்பார்ந்த பெற்றோர்களே, எங்கள் குழந்தை சொன்ன வார்த்தை கேட்கறதில்ல சார். காலையில் எழுப்பி விட்டா தூங்குறான், எட்டு மணி தூங்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறாங்க. எப்போ பாரு இந்த மொபைல் ஃபோனில் என்னவோ பண்ணிகிட்ருக்காங்க, மணிக்கணக்கில் போயிடுது சார். என்ன சார் செய்யறது அப்படின்னு சொல்ல பேரண்ட்ஸா, இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். உங்கள் குழந்தைகளுக்காக அந்த ஏழு எட்டு நிமிஷத்தை ஒதுக்கி இதை பாருங்கள். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். டிசிப்ளின் என்ற வார்த்தையை நம்ம அடிக்கடி சொல்கிறோம், ஒழுக்கம்ன்றோம். சில ஒழுக்கங்கள் இருந்தால் தான் படிப்பு வரும், வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதை நம்ம க்ளீனாக புரிஞ்சுப்போம். ரெண்டு விஷயங்கள், கண்டிப்பும் வேணும், தண்டனையும் வேணும். கண்டிப்பும் இல்லை, தண்டனையும் இல்லை அப்படின்னா அது it's going to be a problem. சில விஷயங்களை நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்காதையோ செஞ்சு தான் ஆகணும். சில கொட்டேஷன்ஸ் நான் பார்த்தேன். Discipline is doing what needs to be done even when you don't want to do it. என்ன செய்யணுமோ அதை செஞ்சு ஆகணும், உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும். Another beautiful quotation, small disciplines repeated with consistency every day lead to great achievements gained slowly over time. What a beautiful quotation. John Maxwell quotation இது. சின்ன சின்ன டிசிப்ளின் கன்சிஸ்டண்டாக செய்ய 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 கிரேட் ரிசல்ட் வந்துடும். Another quotation by Dalai Lama, a disciplined mind leads to happiness and an undisciplined mind leads to suffering. இதை மையமாக வச்சுக்கோங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் படிச்சு தான் ஆகணும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வகுப்பில் கண்ட்ரோலாக இருக்கணுமா வேண்டாமா? நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஹோம்ஒர்க் பண்ணணுமா வேணாமா? மாட்டேன்னா so we have to correct. அப்போ எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா, பயப்படுறாங்க பேரண்ட்ஸ் இன்னைக்கு. டீச்சர்ஸ் அதை விட அதிகமாக பயப்படுறாங்க. அட்லீஸ்ட் பேரண்ட்ஸ் ஆனால் சில பேர் அடிச்சிடுறாங்க, கூடாது அடிச்சிடுறாங்க. ஆனால் யாரும் ஒன்றும் தப்பு கொண்டு பிடிக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸாவது ஒரு லிபர்ட்டி அடித்து ஒரு ஒரு அடி கூட அடிச்சிடலாம். ஆனால் டீச்சர்ஸ் பயப்படுறாங்க. இன்றைக்கி பயமாக இருக்குது டீச்சர்களுக்கு. ஸோ கசப்பான சில விஷயங்களை நம்ம சொல்லி தான் ஆகணும். Indiscipline is like a disease வச்சுப்போமே. ஒழுங்கினம் ஒரு நோயை போன்றது. நம்ம குழந்தைக்கு ஜுரம் வந்துடுது, டாக்டர் அழைச்சிட்டு போகிறோம். டாக்டர் சொல்கிறாரு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, இவருக்கு இன்ஜெக்ஷன் போடணுன்றார். நமக்கு தெரியும் இந்த இன்ஜெக்ஷன் பெயின்ஃபுல்லாக இருக்கும், அந்த குழந்தைக்கும் தெரியும், மாட்டேன்பாங்க. நாம் கையை பிடிச்சி போடுற இன்ஜெக்ஷனை, இந்த மாத்திரை சாப்பிடுங்கன்ற கசப்பான மாத்திரை தான்.
போ ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கல. இல்லை என் குழந்தைக்கு இன்ஜெக்ஷனா போனால் போட்டுக்க மாட்டார், கசப்பான மாத்திரை சாப்பிட மாட்டார், யாருக்கு நஷ்டம்? So we have to discipline the children. Basic things like காலையில் எழுந்திருக்கிறது. அது எப்படி எட்டு மணிக்கு எழுந்து ஜஸ்ட் அப்படி குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு உடனே ஸ்கூலுக்கு ஓடிடுவாங்க? அது எப்படி சாயந்தரம் வந்துட்டு எப்போ பாரு டெலிவிஷன் பார்த்துட்டு இருப்பாங்க? சரி, நாம் தான் கொடுத்தோம் ஸ்மார்ட் ஃபோனை. அந்த காலகட்டத்துக்கு தேவையாக இருந்தது கொரோனா பீரியடில். அப்புறம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் சரி, அப்படியே கொடுக்குறோம். நீங்கள் இன்ஸ்டாகிராம் பார்ப்பீங்க, ஃபேஸ்புக் பார்ப்பீங்க, சேட்டிங் பண்ணுவீங்க, ஹலோ ஹலோ சொல்லிப்பீங்க. அதை பிடிக்க வச்சா கோவம் வந்துருமா உங்களுக்கு? So let's be very very clear. அதனால தான் பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி, அசர்ட்டிவ் டிசிப்ளின் என்ற ஒரு பயிற்சி தேவை. லியன் கேண்டர் என்ற இரண்டு ஆராய்ச்சியாளர்கள் அமெரிக்காவில் கொண்டு வந்த ஒரு ஒழுங்கு பற்றிய ஒரு பயிற்சி. இன்னைக்கு ஒரு உரிமை காரணமாக, லிபர்ட்டி காரணமாக வீட்டில் சொன்ன வார்த்தை கேட்க மாட்டாங்க பசங்க. நாளைக்கு அதே குழந்தைகள் வளர்ந்த அப்புறம் நான் தான் அப்படி இருந்தேன்ப்பா, நீங்கள் என்னை கரெக்ட் பண்ணிருக்க வேணாம்னு கேட்க மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, எப்படி வளர்த்துருக்காரு பார் பசங்களை அப்படின்பாங்க. இன்றைக்கி போட்டி மிகுந்த ஒரு சூழ்நிலையில் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த ஒழுக்கம் இல்லைன்னா போச்சு, எல்லாமே போச்சு. நாளைக்கு ரோட்டில் போகிறோம், ஹெல்மெட் போடாமல் போனாங்கன்னா அங்கே போலீஸ் நிப்பாட்டுறாங்களா இல்லையா, ஃபைன் பண்ணுறாங்களா இல்லையா, சட்டம் இருக்குது. ஆனால் நிப்பாட்டுறாங்க, ஃபைன் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாதான் ஹெல்மெட் போட்டுட்டு வருவாங்க. அங்கே கண்டிப்பு இருக்குது, தண்டனையும் இருக்குது. அதே மாதிரி இப்போல்லாம் சீட் பெல்ட் போடணும்னு சொல்கிறாங்க. திடீர்னு நிப்பாட்டுறாங்க. சீட் பெல்ட் போடலைன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. அந்த நிமிஷமே அவருக்கு வந்து அந்த டிரைவருக்கு ஒரு ஃபைன் வந்துடுது. சீட் பெல்ட் போடணும் சட்டம் மாத்திரம் போட்டுடுது, இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா அதே போல் தான் இன்டிசிப்ளின்லேருந்து டிசிப்ளினை கொண்டு வர பாதை பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். அதை நம்ம புரிய வைக்கணும். இன்றைக்கி கூட ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, எத்தனை வாட்டி எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்டேன்றாங்க. சரி விட்டுலாமா? இது கெஞ்சக்கூடாது. நிறைய பேர் இது கெஞ்சுறாங்க. டீச்சர்ஸ் ஸ்கூலில் கெஞ்சுறாங்கப்பா, கொஞ்சம் படிச்சிருங்கப்பா, ஹோம்ஒர்க் பண்ணிடுங்கப்பா, கிளாஸில் கொஞ்சம் ஒழுக்கமாக இருங்கப்பா, கெஞ்சுறாங்க. Why should you beg? நான் ஹார்ஷாக பேசலை, இதுதான் யதார்த்தமான நிலைமை. அதனால தான் சொன்னேன், இந்த வீடியோ ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆனால் கூட ஒதுக்கி பாருங்க. வானமே எல்லை என்ற அறக்கட்டளை மூலமாக இது போன்ற கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறோம். பெற்றோர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்கள் பயிற்சியை நம்ம கொடுக்குறோம். எதனாலன்னா அடுத்த சமுதாயம் இன்னும் காம்படிஷனாக இருக்க போகுது, இன்னும் போட்டி நிறைந்ததாக இருக்க போகுது.
பேரண்டிங் முன்ன போல எல்லாம் இல்லை. முன்னல பேரண்ட்ஸ் எல்லாம் நிறைய படிக்கலை, நிறைய பணம் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. இன்றைக்கி பேரண்ட்ஸ் நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய பணம் இருக்குது, மரியாதை இருக்க மாதிரி தெரியல. நம்ம குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் அட்மிட் பண்ணிவிட்டு எல்லாம் இன்றைக்கி ஸ்கூல் பார்த்துப்பாங்க, மார்க் வாங்கலாம், ஸ்கூல் தான் தப்பு பண்ணுறாங்க அப்படி அவங்களே ப்ளேம் பண்ணால் இந்த பிரச்சனைக்கு ஸ்கூலும் பொறுப்பேற்கணும். ஆனால் ஒழுக்கமான குழந்தைகளை அனுப்ப வேண்டிய தலையாய கடமை பெற்றோர்களுக்குத்தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இது ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் அதை பற்றி நான் பேசுகிறேன். All the best.